ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வாழைக்காயை பார்த்திங்கன்னா நம்ம வந்து தோலை நீக்கிட்டு நம்ம வந்து இந்த அரிசி கழுவின தண்ணியில் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அந்த அரிசி கழுவின தண்ணியில் பார்த்திங்கன்னா நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா அந்த துவர்ப்புத்தன்மை போகும். அது மட்டும் இல்லாமல் அந்த சத்துக்கள் வந்து நமக்கு குறையாமல் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த அரிசி கழுவின தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் செய்யும்போது நமக்கு கொஞ்சம் சுவை கூடுதலாக கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு வாழைக்காய் எடுத்துருக்கிறேன். ரெண்டு வாழைக்காய் வந்து மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள், அது மட்டும் இல்லாமல் உப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். மற்றபடி நான் மசாலா எதுவும் சேர்க்கலை. இது போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து நல்லா வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து பெசிறி ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம வச்சிட்டோம்னா நல்லா வந்து கொர கொரப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொன்றுத்துலேயும் படுற மாதிரி நம்ம வந்து மிளகாத்தூளையும் உப்பையும் வந்து நல்லா பிசையணும். இல்லைன்னா ஒரு இடத்த உப்பு இருக்கும், ஒரு இடத்த வந்து மிளகாத்தூளாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் நம்ம வந்து பெசரிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம இதை வாணல்லே செய்யலாம். ஆனால் இருந்தாலும் நம்ம தோசை கல்லில் செய்யும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து திருப்பி விடுறதுக்கு அந்த குழி மாதிரி அந்த எண்ணெயெல்லாம் ஊற்றும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரும். அதனால தான் வந்து நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக வச்சு நம்ம இதை செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து இது இதில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து சத்துக்கள் இருக்குது. இதய ஆரோக்கியம், நீண்ட நேரம் பசி எடுக்காது வாழைக்காயில். வாழைக்காய் வந்து இந்த மாதிரி ஒ ஒன்று மட்டும் செய்ய முடியாது. பொரியல் வைக்கலாம், கூட்டு வைக்கலாம், அவியல் வைக்கலாம், அப்புறம் கு புளி குழம்புல வந்து நம்ம தொட்டுன்னு சாப்பிட்லாம். அப்புறம் வந்து சிப்ஸு போட்டு சாப்பிட்லாம். இதுமாரி பல வகைகளில் நம்ம வந்து இதை வந்து சாப்பிட்லாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மலச்சிக்கலை போக்குது, உடலுக்கு வந்து குளிர்ச்சியை தருகிறது, ஹெல்த்துக்கு வந்து அதாவது இதயத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye friends.